நீங்க டயட் அண்ட் ஒர்க் அவுட் எல்லாம் செமையா ஃபாலோ பண்றீங்க, ஆனா எடை குறையலையேன்? நீங்க டயட் அண்ட் ஒர்க் அவுட்ட ஃபாலோ செஞ்சு உடல் எடை குறையும்னு நினைக்கிறீங்க. ஆனால் சில பேருக்கு மட்டும் வேலை செய்து சில பேருக்கு வேலை செய்யல. நீங்க ஒரு மாதம் ஜிம்முக்கு போனீங்க, டயட்ல கண்ட்ரோலா இருந்தீங்க, ஆனா எதுவும் மாறலையேன்? வெயிட் லாஸுக்கு கார்டியோவே போதுமா? இல்ல strength training செய்யணுமா? கிராஸ் டயட் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனா டயட் ஸ்பெஷலிஸ்ட் இதை ஸ்ட்ரிக்டா அவாய்ட் பண்ண சொல்றாங்க. எதுக்கு? உங்க உடம்பு எப்படி ஒர்க் செய்து, என்ன பிளான ஃபாலோ பண்ணணும்? டயட் அண்ட் ஒர்க் அவுட்ல வெற்றி அடைய முடியுமா? டயட் மற்றும் ஒர்க் அவுட்ல சக்சஸ் அடையணுமா? எக்ஸ்பர்ட் யூஸ் செய்யற ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க ரெடியா? இந்த வீடியோல உங்க பாடிக்கு ஃபிட்டான டயட் மற்றும் ஒர்க் அவுட் டிப்ஸ்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்க டயட் கண்ட்ரோல் மற்றும் ஒர்க் அவுட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு முதல்ல பார்க்கணும். பொதுவா எல்லாரும் டயட் கண்ட்ரோல் மற்றும் ஒர்க் அவுட் ஆரம்பிக்கிறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கணும். வெற்றி பெற நீங்க எதை ஒதுக்கணும்னு தெரிஞ்சிக்கணும். மிஸ்டேக் 1, ஒரே மாதிரி diet control and work out. நீங்களே யோசிங்க, ஒரே மாதிரி டயட்டையும் ஒர்க் அவுட்டையும் செஞ்சா யாருக்குமே வேலை செய்யாது. உங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி உணவு முறை மற்றும் உடற்பயிற்சி திட்டத்தை மாத்தணும். மிஸ்டேக் 2, கிராஸ் டயட்டும் அதிகமான உடற்பயிற்சியையும் ஒதுக்கணும். 10 நாள் டயட் கண்ட்ரோல், 5 மணி நேரம் ஜிம்மில் உடற்பயிற்சி, அப்புறம் ஒரு மாதம் ஓய்வு. இப்படி இருந்தா எப்படிங்க? இது முற்றிலும் தவறு. அதுவும் கிராஸ் டயட்ல கார்போஹைட்ரேட்டை குறைக்கிறதுனால வீக் ஆயிடுவீங்க. உங்க உடம்புக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் பேலன்ஸ் இருக்கணும். மிஸ்டேக் 3, நேரத்தையும் தூக்கத்தையும் ஒதுக்குவது. உங்க பாடி திசுக்கள் புதுப்பிக்க தூக்கம் ரொம்ப முக்கியம். தூக்கம் இல்லன்னா தசை வளர்ச்சி ஆகாது. இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன? பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்றாற்போல டயட் திட்டத்தை வடிவமைக்கணும். டயட் திட்டம் ஒரே மாதிரியா இருக்கக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான டயட் தேவை. முதல்ல உங்க பாடி டைப்ப தெரிஞ்சுக்கணும். எக்டோமோர்ப் அப்படின்னா இந்த மாதிரியான பாடி இருப்பவர்களுக்கு கொழுப்பு சேராது, பாடி லீனாவே இருக்கும். மெசோமோர்ப் அப்படின்னா இந்த மாதிரியான பாடி இருப்பவர்கள் பேலன்ஸா இருப்பாங்க, மசில்ஸ் குரோத் ஆகும். எண்டோமோர்ப் அப்படின்னா இந்த மாதிரியான பாடி இருப்பவர்களுக்கு கொழுப்பு அதிகமா விரைவாக சேரும். இரண்டாவது, மைக்ரோ நியூட்ரியன்ட் பேலன்ஸை சரி செய்யும் உணவுகள். புரோட்டின் தசை வளர்ச்சிக்கு மிகவும் தேவையானது. கோழிக்கறி, முட்டை, மீன்களில் அதிகமாக உள்ளது. கார்போஹைட்ரேட் இது சக்தியை கொடுப்பது.
கைக்குத்தல் அரிசி, ஓட்ஸ், பழங்கள், ஸ்வீட் பொட்டட்டோஸ் இவைகளில் அதிகமாக உள்ளது. கொழுப்புக்கள் உடம்பு இயக்கத்திற்கு தேவையானது. அவகாடோ, கொட்டைகள், ஆலிவ் ஆயில் இவைகளில் மிகுதியாக உள்ளது. மூன்றாவதாக சாம்பிள் உணவு முறை. தொடக்க நிலையில் உள்ளவர்களுக்கு மட்டும். காலை உணவு ஓட்ஸ், பழங்கள், பீனட் பட்டர். பகல் சாப்பாடு கைக்குத்தல் அரிசி சாப்பாடு, காய்கறி குழம்பு, கோழிக்கறி அல்லது மீன். இரவு சாப்பாடு கோழி வறுவல், காய்கறி சாலட். இந்த உணவுக்கு சக்தி எப்படி எரிக்கப்படுகிறது என்று நாம பார்க்கணும். முதல்ல ஒர்க் அவுட் பிளான். எக்ஸ்பர்ட்கள் எப்படி ட்ரெயின் செய்வாங்க தெரியுமா? ஒர்க் அவுட் செம பாஸ்டா தொடங்குறாங்க. ஒரு நாள் ஜிம்முக்கு போயிட்டு அடுத்த நாள் நோகுதுன்னு நின்னுடுவாங்க. மிஸ்டேக் 1, அதிகமா உடற்பயிற்சி செய்வாங்க அல்லது பயிற்சி செய்ய மாட்டாங்க. ஜிம்முக்கே போறது இல்ல. மிஸ்டேக் 2, கார்டியோ மட்டும் பண்ணுறது. வெயிட் குறைக்கணும்னா கார்டியோ எக்ஸர்சைஸ் நல்லதுதான். ஆனா strength training இல்லனா உங்க உடல் சக்தி வேஸ்ட் ஆயிடும். மிஸ்டேக் 3, ஃபார்ம் அண்ட் ரெக்கவரிய அலட்சியப்படுத்துவது. வெயிட் ட்ரெயின் பண்ணும் போது கரெக்டான பொசிஷன்ல பண்ணணும், இல்லனா காயங்கள் ஏற்படும். தொடக்க நிலையில் உள்ளவர்களுக்கு ஒர்க் அவுட் திட்டம். முதல் நாள் முழுபாடி உடற்பயிற்சி, ஸ்குவாட், புஷ் அப், புல்லப்ஸ். இரண்டாம் நாள் கார்டியோ மற்றும் ஸ்ட்ரென்த். மூன்றாம் நாள் ரெஸ்ட். நான்காம் நாள் பளு தூக்குவது, கைகள் மற்றும் கால்கள். ஐந்தாம் நாள் work out, jump squat, sprints. Diet மற்றும் ஒர்க் அவுட்ல வெற்றி பெற இத பாலோ பண்ணுங்க. உங்களுக்கு டயட் மற்றும் ஒர்க் அவுட் முடிகிறதுக்கு மோட்டிவேஷன் தேவை. ஆனால் லாங் டேர்ம் சக்சஸ்க்கு சில முக்கியமான விஷயங்களை பாலோ பண்ணணும். தொடர்ச்சியான பயிற்சி. 10 நாள் பயிற்சி செஞ்சுட்டு ரிசல்ட்டை எதிர்பார்க்க கூடாது. ஹைட்ரேஷன், தினமும் 3 அல்லது 4 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். மனநிலை, என்னால முடியாதுன்னு சொல்லாதீங்க. பயிற்சி முடிவு, உடல் எடையை மட்டுமல்ல ஸ்ட்ரென்த் மற்றும் ஃபிட்னஸ் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். நீங்க டயட் மற்றும் ஒர்க் அவுட்ல வெற்றி பெறணுமா? இந்த மூன்று விஷயங்களை தவறாமல் பாலோ பண்ணுங்க. உங்க பாடி டைப்புக்கு ஏத்தா போல டயட் பிளான் மாத்தி வச்சுக்கணும். Correct form and balance training I follow பண்ணிக்கணும். தொடர்ச்சியான பயிற்சி மேற்கொள்ளுங்க. 3 மாசத்துல மாற்றம் நிச்சயம். டயட்ல சரியான விகிதம் இருந்தால்தான் எடை குறையும் அல்லது தசை வளர்ச்சி கிடைக்கும். ஒர்க் அவுட்ல தொடர்ச்சியான பயிற்சி இருந்தால் மட்டுமே விசிபிள் ரிசல்ட் வரும். அனுபவம் வாய்ந்தவர்களின் ரகசிய மாஸ்டர் பிளான்: நேரம் தவறாமை, ஹைட்ரேஷன், தூக்கம், நல்ல மனநிலை முக்கியம். அடுத்த வீடியோவில் மூன்று டைப்பான பாடி உள்ளவர்களுக்கு என்னென்ன உணவு முறை, என்னென்ன சாப்பிட வேண்டும், என்னென்ன உணவுகள் அவர்கள் உடல் ஏற்றுக்கொள்ளும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க பிட்னஸ் ஜர்னிக்கு இது பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.